நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடு வித்தகர்க்கு அல்லால் அரிது என்பது ஐயன் வள்ளுவனின் வாக்கு. இதில் வித்தகர் என்னும் இலக்கணத்திற்கு ஒரு நல்ல இலக்கணமாய் திகழ்பவன்தான் நம் எருவை அரசன் சடாயு. ராம இலக்குவர் முதலில் ஜடாயுவை பார்த்ததும் இவன் அரக்கனோ என்று நினைத்து ஐயம் கொண்டனர். ஆனால் ஜடாயுவோ ராம இலக்குவரை தேவராக, தெய்வமாக, மன்மதனாக கண்டு மகிழ்ந்தார். தசரதனின் சாயலை ராம இலக்குவரிடம் கண்ட ஜடாயு இவர்கள் தசரதனின் புத்திரர்கள் என்பதை அறிந்து தசரதன் பற்றி நலம் கேட்டார். அப்பொழுது ராம இலக்குவர் கைகையின் சூழ்ச்சியால் ராஜ்யத்தை விட்டு காட்டிற்கு வந்த அவலத்தையும் ராமனை பிரிந்து வாழ முடியாத தந்தை உயிர் விட்ட துயரத்தை பற்றியும் ஜடாயுவிடம் சொன்னார்கள். இதை கேட்ட ஜடாயு ஓவென்று கதறி அழுது, உடல் இரண்டு உயிர் ஒன்றாய் வாழ்ந்தோம், உடலை விட்டு உயிர் பிரியலாம், ஆனால் உயிரை இங்கு விட்டுவிட்டு உடல் எவ்வாறு பிரிந்து சென்றது என்று கதறினார். ஜடாயுவிற்கும் ராவணனுக்கும் ஒரு பெரிய போர் நடக்கிறது. ஜடாயுவிற்கு தெரியும் தன்னால் ராவணனை வெல்ல முடியாது என்று. ராவணன் யார்? முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கொடி யாராலும் வெல்லப்படாய் என்று ஈசன் கொடுத்த வரம். நாரத முனிவரை போல் நயம் படைத்த நாக்கு, அவன் கூற்றையும் வெல்லக்கூடியவன். இருந்தாலும் ஜடாயு ராவணனை எதிர்த்து போர் செய்ததற்கான காரணம் என்ன? அநீதி நடக்கிறது என்றால் அதை எதிர்த்து கேட்க வேண்டும் என்பதை இந்த உலக மக்களுக்கு உணர்த்துவதற்காக. ராவணன் சிவபெருமான் கொடுத்த சந்திரகாசம் என்னும் வாளை எடுத்து ஜடாயுவின் ரெக்கைகளை வெட்டி வீழ்த்தினான். ஜடாயு மண்ணில் வீழ்ந்தபடியே ராம இலக்குவருக்காக காத்து கிடந்தான். உற்றது உணராது உயிருளைய வைதுயிர்ப்பான், கொற்றவரை கண்டான் தன் உள்ளம் குளிர்ப்புற்றான். இற்ற இரு சிறகும் இன்னுயிரும் ஏழுலகும் பெற்றனனே ஒத்தான் பெயர்த்தேன் பழி என்றான். ராம இலக்குவர் அங்கு வந்ததும் அவர்களை கட்டிப்பிடித்து உச்சி நுகர்ந்து பழி பெயர்த்தேன் என்று பெருமை கொள்கிறான் ஜடாயு. இந்த உலகத்தில் அநீதி நடக்கிறது என்றால் அதை எதிர்த்து கேட்பவர்களை இந்த உலகமும் சமூகமும் எப்போதும் மறப்பதில்லை. ஜடாயுவின் புகழ் என்றென்றும் பரவி இருக்கட்டும். நன்றி.